நான் கேட்கிறேன், அந்த மனைவிமார்கள் ஒன்று புரிஞ்சிருந்தாங்க, தன் ஹஸ்பண்ட் முன்னாடி நிக்க போகல வேர்ல்ட்ல பியூட்டி குயினா நிக்கணும்னு நினைச்சாங்க. இன்றைக்குள்ள துனியாவுல ஹஸ்பண்டுக்கு முன்னாடி ஒன்னா நம்பர் பேமாரி இருக்கணும், வெளியில போறோம்னா மேக்சிமம் பியூட்டியா போகணுன்ற கன்செப்டை மாத்திட்டாங்க. அதுதான் வே வேற மாதிரி போயிருக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப போவோம். இதுதான் நீங்க சொன்ன வேர்ல்ட்ல உங்க பிள்ளைக்கு உங்களுக்கு எனக்கு முன்மாதிரி ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ். அதை தாண்டிட்டு கூத்தாடிகளை என்றைக்கு எடுத்தோமோ, கூத்தாடிகளை பார்த்துட்டு இன்னைக்கு வயசாளிகள்ட்ட போய் ஏன் இந்த குடும்ப கதையெல்லாம் பாக்குறீங்க கேட்டா, என்ன செய்ய தம்பி, இதை விட்டுட்டு வேற என்ன, இது ஒன்று தான் என்டர்டெயின்மெண்ட்றாங்க. அந்த நஜீஸ் தான் என்டர்டெயின்மெண்டா செய்ய வரல. ஜினா வீட்டுக்குள்ள வந்துட்டு ஒரு ஆணும் பெண்ணும் கை பிடிக்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சவங்களா? உங்க பூக்கடையில ஒரு வீட்டுல உள்ள ஆண் இன்னொரு வீட்டுல உள்ள பெண்ணை பிடிச்சி போனா இங்க பாப்பீங்களா? கண்ணு விபச்சாரம் செய்து அது தைரியமா உங்க பிள்ளையை காட்டுறீங்க. வெக்கமா இல்லையா தாய்மார்களே? எப்படி குடும்பம் ஹலாலா வரும் என்று கேட்கிறேன். பாவம் நாங்க எல்லோரும் செய்யறோம், அல்லாஹ்விடம் நாங்க எல்லோரும் மன்னிப்பு கேட்போம், திருந்துவோம். அதுக்காகவே கேட்கிறேன், இந்த படத்துக்கு முற்றுப்புள்ளி வைங்க, இந்த நாடகத்துக்கு முற்றுப்புள்ளி வைங்க. அது நீங்க சாப்பிடுற சாப்பாடு மட்டும் ஹலால் இருக்குதா? ஜமியத்துலமா ஹலால் கொடுத்தாங்கடா, இதுக்கு என்ன ஜமியத்துலமா ஹலால் கொடுத்த வச்சிருக்கிறாங்க? ஜினா ஹராம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவைகளை வீட்டுல இருந்து இல்லாம.